வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான செய்தி. நான் தொடர்ச்சியாக எல்லா விவாதங்களையும் பதிவு செய்கிற ஒரு விஷயம், விஜயுடைய கட்சி கட்டமைப்பு இது ஏன் பொது சமூகத்துக்கு ஆபத்தாக இருக்குங்கிறத பதிவு செய்கிறேன். ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும், நோக்கம் இருக்கும். அந்த கொள்கையில் நம்ம முரண்படலாம், அதோடு நம்ம விவாதிக்கலாம். ஆனால் எந்த கொள்கையும் இல்லாமல், கோட்பாடும் இல்லாமல் நடிகர் டான்ஸ் ஆனாரு, நல்லா நடித்தார், அதிக சம்பளம் வாங்குறாரு, கோடீஸ்வரர் அப்படிங்கிற இந்த மாதிரியான தகுதிகளை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர் வந்து நாட்டில் ஊழலை ஒழிச்சிருவாருன்னு நம்புகின்ற ஒரு அறிவு போதாமை உள்ள கூட்டம் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு இருக்குது. அதனால தான் அவர் போகிற இடம்லாம் அந்த கூட்டம் வருது. தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து திருப்பூர்லேயும் ஈரோட்லேயும் விக்கிரவாண்டிலையும் உங்களுக்கு கரூர்லேயும் நிற்கிறாங்க. இருந்தாலுமே ஒரு அறிவு போதாமை உள்ள இவ்வளோ பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது வேதனைக்குரிய ஒன்று. இதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. எப்போதெல்லாம் இந்த விஜய் ரசிகர்கள் குழுமுகிறார்களோ, அந்த தவெக கட்சியை சேர்ந்த ஏதோ ஒரு பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் யாரோ ஒன்று ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த தாவேக்காவினர் ஒரு இடத்துல குழுமுனா அந்த இடம் வந்து பரபரப்பாகுது, பிரச்சனையாகுது, பப்ளிக் நியூசன்ஸ் ஆகுது, மக்களுக்கு பிரச்சனையாகுது. இன்னைக்கு பனையூர்ல இருக்கிறவங்க, விஜய் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, பக்கத்து சந்துன்னு அவங்க கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்பா நீங்க விருப்ப மனு தாக்கல் பண்ணுங்க, பெறுங்க, கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அந்த வீட்டு ஓனரை, அந்த வீட்டில் வசிப்பவர்களை போறதுக்கு இவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கு. இவங்க சவுண்டு கொடுக்குறாங்க, பேரிகார்டு போட்டு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு ரெகுலரா வேலைக்கு வரவங்களை நிப்பாட்டி நீங்க யாரு என்னன்னு இவங்க விசாரிச்சிருக்கிறானுங்க. யாரு? விஜய் ரசிகர்கள் விசாரிக்கிறாங்க. யார? அவன் ஆண்டாண்டு காலமா பனையூர்லயும் ஈசிஆர் ரோட்லயும் இருக்கிறாங்க. அதுவும் ஈசிஆர் ரோட்ல இருக்கிறவங்க யாரு? டி நகர், அண்ணா நகர், பெசன்ட் நகர், கோபாலபுரம், போயஸ் தோட்டத்தை விட பாஷான ஏரியாவும் ஒரு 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 மாதிரி ஐசோலேட்டாக வேணும், வயசான காலத்தில் ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப டிக்னிஃபைடாக, ரொம்ப அப்படி இயற்கை காற்று, கடற்கரை காற்றுன்னு எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழணும்னு நினைக்கக்கூடிய விஜய் மாதிரியே கிரௌடை விரும்பாதவங்க, மக்களை விரும்பாத, மக்களிடமிருந்து அந்நியப்படணும்னு நினைக்கக்கூடிய விஜய் மாதிரியான ஆட்கள் தான் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள், சினிமா நடிகர்கள், அப்படி அமைதியாக வாழ்க்கையை கழிக்க விரும்புபவர்கள் தான் அங்கே இருப்பாங்க. அந்த ஏரியால போய் இவங்க நச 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 நின்றுட்டு அந்த மக்கள் கதறாங்க, டேய் என்னடா நீ கட்சி நடத்து இல்லாட்ட பஜ்ஜி நடத்து, எங்களுக்கு அது முக்கியம் இல்லை, என்னடா எங்க வீட்டுக்குள்ளே போக விடுறா, அவங்க வீட்டுக்குள்ள அவங்கள போகவில்லை. நீ காலையிலேருந்து டிவி பாருங்க, எல்லா சேனல்லையும் பாருங்க, அந்த லேடி கதறாங்க, எங்க எங்க வீட்டுக்குள்ள வாங்குறதுக்கு நாங்க பெர்மிஷன் வாங்கணுமா? அவங்க கேட்ட கேள்வி பாருங்க, ஏன் வீட்டுக்கு முன்னாடி எதுக்குடா இத்தனை பேர் தப்பு தப்பு நிக்கிறீங்க, இது பெரிய பொ இதுவரையும் திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எவ்வளவோ கட்சிகள் கூட்டம் நடத்தியிருக்கு. விருப்ப மனு இது பண்ணுவாங்க, பேரணி நடத்தியிருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க, கோரிக்கைகள் முழக்கங்கள் வச்சு ரயில் மறியல், பேருந்து மறியல், பந்து, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்களை வந்து கட்சிகள் இதுவரை நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் நடத்தினதுல மக்களுக்கான பிரச்சனைகள், கோரிக்கைகள், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான போராட்டம் நடந்திருக்கு. அம்பேத்கர் சிலை உடைப்பை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்கான பேரணி போராட்டம், இந்திய அளவில் மண்டல் கமிஷன் குழு கமிஷனை அமல்படுத்த கூறி இங்கே தமிழ்நாட்டில் தொடர் பேரணி போனது, மனித சங்கிலி போராட்டம், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக மிகப்பெரிய பேரணி போராட்டம். ஒரு ஆண்பாவம் படத்தில் கூட வரும் பாண்டியராஜன் ஜோக்கு, அந்த ஒரு லட்டெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாப்புல, யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்பா இன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்காக நாடே பந்து இருக்கு, உனக்கு தெரியாதான்னு ஒரு ஜோக்கு வரும். அப்போ எந்த அளவுக்கு ஈழத்தமிழர்கள் போராட்டம் எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுகளில் தமிழ்நாட்டில் தாக்கம் செலுத்தியிருந்தால், ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவை காட்சியில கூட ஈழத்தமிழர்களுக்காக ஒரு தமிழை வந்து பந்து இருக்கிறான், உண்ணாநிலை இருக்கிறான், பேரணி பண்றான்னு பண்ணியிருக்காங்க. இப்படியாக தமிழ்நாட்டில் கட்சிகள் மொழிக்காக, இனத்திற்காக, இடஒதுக்கீடுக்காக, சமூக நீதிக்காக, பாதிக்கப்பட்ட நிர்பயாக்காக, ஜஸ்டிஸ் ஃபார் ஆரிஃபா இப்படியெல்லாம் பேசி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, பேரணி நடத்தியிருக்காங்க. அதுவும் கூட்டம் தான், அதுவும் க்ரௌடு தான். ஆனால் பொதுமக்கள் இதை ஒரு இரிட்டேஷனாக பார்த்ததில்ல. அந்தந்த கட்சிகள் அந்தந்த கோரிக்கை அப்படிங்குவாங்க. அதையும் கூட சில கட்சி சில பேர் சொல்லுவாங்க, அந்த கோரிக்கைகளில் உடன்பாடு இல்லாத, சமூக நீதியில் உடன்பாடு இல்லாத சில பேர் வந்து பப்ளிக் நியூசன்ஸ், இந்த ரோட்டில் போக முடியல, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், கோரிக்கை, போனஸ், கூலி உயர்வு, what is this அப்படின்னு ஒரு முதலாளித்துவ பார்வையில் பேசுகிறவங்க கூட இருப்பாங்க. ஆனால் அது வெகுஜன மக்களுக்கான போராட்டம், அதை சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் விஜய் கட்சிக்காக கூடுறது பாருங்களேன், என்னைக்காவது இவங்க மக்கள் பிரச்சனைக்காக கூடியிருக்காங்களா? விலைவாசி உயர்வை எதிர்த்து போராடி இருக்காங்களா? ஒன்றிய அரசை எதிர்த்து போராடி இருக்காங்களா? நீட்டுக்கு ஆதரவாக போ எதிராக போராடி இருக்காங்களா? புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக போராடி இருக்காங்களா? ஜிஎஸ்டி வரி நிலுவைத் தொகையை ஒன்றிய அரசு தரணும்னு போராடி இருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கான நிதியை விடுவிக்கணும்னு போராடி இருக்காங்களா? கல்வி, தமிழ்நாட்டு குழந்தை கல்விக்கான நிதியை நிறுத்தி வைத்த மோடியே கண்டித்து போராடி இருக்காங்களா? ஆணவ கொலைக்கு எதிராக போராடி இருக்காங்களா? எதுக்காகவும் போராடினது கிடையாது. அப்படி நின்று வள்ளுவர் கோட்டத்தை ஸ்தம்பிக்க செய்தவர்கள் இடஒதுக்கீடுக்காக, மண்டல் கமிஷனுக்காக, மொழி உரிமைக்காக, மாநில உரிமைக்காக, தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்தை கண்டித்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. வந்தது எல்லாம் விஜயை பார்க்க, விசிலடிக்க, கைத்தட்ட, அந்த இடத்த நாரடிக்க, இந்த மாதிரி தான கூட்டமாக இருக்கு. இன்னைக்கு பாருங்க, பனையூர்ல அவர் இருக்கின்ற பகுதியிலேயே அந்த ஒரு கூட்டம், அந்த கட்சியினர் ஒரு பத்து பேருக்கு மேலே கூடினாலே அந்த இடம் வந்து கலீஜ் ஆயிருது. கலீஜ், சென்னை ஸ்லாங்ல சொல்லணும்னா கலீஜ் ஆயிருது. போட்டு நார் அடிக்கிறது, கே கத்துறது, விசில் அடிக்கிறது, க்ரௌடு, ஒரு மேனஸ் கிடையாது. அங்கே வரவன் யாருக்கும் இங்கே நம்ம கட்சி ஆஃபீஸ் இருக்கு, பக்கத்தில் குடியிருப்பு இருக்கு, மற்ற மக்கள் வாழ்றாங்க அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. முத ஒரு கட்சி தலைவருக்கு நம்ம மக்களோட மக்களாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா சைதாப்பேட்டையில், ராயபுரத்தில், அண்ணா நகர்ல, கே கே நகர்ல, கிண்டியில, இந்த மாதிரி மக்கள் இருக்கின்ற பகுதியில் நீ கட்சி ஆஃபீஸை வைக்கணும். தேனாம்பேட்டையில் ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்கு, லாய்ட்ஸ் ரோட்ல ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்கு, அதே தேனாம்பேட்டையில் இன்னொரு கட்சி ஆஃபீஸ் இருக்கு.
வடபழனி மெயின் ரோட்ல ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்கு, வேளச்சேரியில ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்கு, டி நகர்ல மூணு கட்சி ஆஃபீஸ் இருக்கு. இதெல்லாம் மத்திய சென்னையினுடைய மத்திய பகுதியில் மக்களோட மக்களா, பக்கத்தில் ஸ்லம் ஏரியா இருக்கும், பக்கத்தில் கொஞ்சம் பணக்கார ஏரியா இருக்கும், எதிர்த்தாப்புல ஒரு கார்பரேட் கம்பெனி இருக்கும். இதுக்கு நடுவில் பல்வேறு தரப்பு மக்கள் நடுவில் எல்லா கட்சியினரும் தங்கள் அலுவலகத்தை வச்சிருக்கிறாங்க. ஏன்? கட்சி தொண்டர்கள் அடிக்கடி வரணும், மக்கள் அடிக்கடி வரணும், அந்த கட்சி ஆஃபீஸுக்கு வரும்போதே மக்களை பார்த்துட்டு வரணும், வருத்தம் தோய்ந்த முகத்தை பார்க்கணும், வறுமை தோய்ந்த நிலையை பார்க்கணும், மக்களுடைய கண்களில் ஏக்கம் இருக்கான்னு பார்க்கணும். இப்படித்தாங்க கட்சி ஆஃபீஸ் இருக்கும், இப்படித்தான் கட்சி ஆஃபீஸே வைப்பாங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பனையூர்ல கட்சி ஆஃபீஸ் வைக்கிறார். பனையூரே மக்களிடமிருந்து நாங்கள் அந்நியப்பட்டு போறோம்னு சொல்ற மக்களுக்கான இடம் தான் பனையூர். மக்களிடமிருந்து நாங்கள் அந்நியப்பட்டு போறோம், மக்களிடமிருந்து நாங்கள் அந்நியப்பட்டு எனக்கு இந்த கிரௌடை அண்ட விடாதுன்னு வடிவேலு சொல்ற மாதிரி இந்த விஜய் மாதிரி குரூப் தான் அங்கே அதிகம் இருப்பாங்க. ஆனா ஒண்ணு, அப்படி இருப்பதற்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு. அவங்க நல்லா பணம் கொடுத்து ஒரு லேண்டை வாங்கி அவங்களால கண்ணம்மாப்பேட்டையிலையோ ராயபுரத்துலையோ திருவொற்றியிலையோ அந்த மக்கள் மத்தியில அவங்களால வாழ முடியாது. ஏன்னா அந்த வாழ்வியல் அவங்களுக்கு வாழ்வியலா இல்லை. யாரிடமும் பேசாத வாழ்க்கை தான் வாழ்க்கை, அது தனி அரசியல், அதை விடுங்க. அப்படி ஒரு பாஷான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல போய் ஈசிஆர் ரோட்ல போய் ஒரு கட்சி ஆபீஸே வச்சு நடத்துறாரு. அப்ப யாரையுமே பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, எளிய மக்கள் சாதாரண மக்களுடைய காத்து நம்ம மேல பற்றக்கூடாதுன்னு ஒரு பண்ணையார்த்தனத்தோட தான் அங்கேயே ஆபீஸ் இருக்கு. ஆபீஸ் வச்சதே ஒரு பண்ணையார்த்தனமான புத்தி தான். மக்களை சந்திக்கணும்னு நினைக்கிறவன் ப பனையூர்ல ஆபீஸ் வச்சுக்க மாட்டாங்க. அப்ப ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு நினைக்கிற ஒரு தலைவர், அவரை கடவுளா பாவித்து பண்ணையாரா பாவித்து பண்ணையார் தரிசனம் கிடைக்காதான்னு கிறுக்குத்தனமா இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டம் எங்க போனாலும் மக்களை தொந்தரவுபடுத்துது. அதான் நம்ம கவனிக்க வேண்டிய அரசியல். எங்க போனாலும் இந்த கூட்டம் வந்து மக்களை தொந்தரவுபடுத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய முக்கியமான அரசியல் அப்படிங்கிறது நான் அங்கே பார்க்குறேன். வேற எங்கேயும் இந்த இஷ்யூ வர்றது இல்லையே. வேற எந்த கட்சியாவது மீட்டிங் நடத்தினாலோ விருப்ப மனு பெற்றாலோ ஏதாவது கலவரம் ஆகுதா, பதட்டம் வருதா, பக்கத்துல இருக்க கத்துறாங்களா? ஏங்க உங்க உங்க கட்சி சார்பா ஏதாவது ஒன்று நடத்தி உங்க கட்சிக்காரங்க ஒரு பத்து பேருக்கு மேல கூடிட்டாலே அந்த இடம் வந்து ஏன் ஒரு ஒரு அருவருப்பான இடமாவும் ஒரு காட்டு கூச்சல் நடக்கிற இடமாவும் இருக்கு? ஏன் பக்கத்து இப்ப இப்ப கத்து இப்ப பேசின எல்லாருமே திமுக காரங்களா? பேசின எல்லாருமே இந்தியா கூட்டணி ஆதரவாளர்களா? அப்படி சொல்லிடுவீங்களா நீங்க? அவங்க எனக்கு தெரிஞ்சு அது வேற மாதிரி கூட்டம் தான். தவெக மாதிரி அது ஒரு ஏ பொலிட்டிக்கல் கூட்டமாக இருக்கும், இல்லைன்னா திராவிடியன் ஐடியாலஜிக்கு எதிரான கூட்டமாக இருக்கும். நான் ஒரு கணிப்பில் சொல்றேன், ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ஏரியா குரூப் தான் அது பனையூர். அந்த குரூப்பே அவங்கள பார்த்து அலறுது, ஐயோ அப்பான்னு.
அப்ப இவர்களிடம் அடிப்படையில் ஒரு ஒழுங்கு ஒழுக்கம் இல்லை. ஆனால் இவங்க அரசியல் கட்சியில நாளைக்கு இந்த இந்த கூட்டம் தான். இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஏங்க இவங்களை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு டிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு தவெக நிர்வாகி சண்டை போடுறாரு. நாங்கள் என்ன பேசுறீங்க, எதுக்கு பேசுறீங்க, அப்படிதான் அப்படின்னு பேசுறாரு. அவர் சொல்றாரு, who are you, நான் பிரஸ்ட்டை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ யார் அப்படிங்கிறாரு. வயசானவராக இருக்காரு. அவர் கேட்குறாரு, நீ யார் யாது அப்படின்னு அவர் கத்துறாரு. அப்போ இது என்ன மாதிரியான கூட்டம்னு பாருங்க. முதல்ல நம்ம கூடி இருக்கிறோம் ஒரு கட்சி, நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பேர் வரணும். நாளைக்கு நம்ம தான் கவுன்சிலராக நிற்க போகிறோம், ஒன்றிய செயலாளராக நிற்க போகிறோம், எம்எல்ஏவாக நிற்கணும். நம்ம கட்சியில் நம்ம முகத்தை பார்ப்பாங்க. நம்ம முகத்தை பார்க்கும்போது அன்னைக்கு பேரிகாடை போட்டு ஆட்டம் போட்டவன் தானடா இவன், இவன் தான்டா கவுன்சிலர் வேட்பாளராக நிற்கிறான், நாலு பேர் கேட்க மாட்டாங்களா? இவெல்லாம் எம்எல்ஏ வேட்பாளரான்னு கேட்க மாட்டாங்களா? அப்போ இந்த கட்சியினுடைய பேட்டனை பாருங்க. இவங்க தான் நாளைக்கு சட்டமன்ற வேட்பாளராக நிற்க போறாங்க. இந்த பெரியவங்களையும் வயசானவங்களையும் பெண்களையும் தொந்தரவுப்படுத்தின இந்த தவெக கூட்டம் தான், பனையூர்ல அட்ராசிட்டி பண்ண இந்த கூட்டம் தான் நாளைக்கு நிற்க போறாங்க. அப்போ இது எப்படி இருக்கும்? நான் ஏன் தொடர்ச்சியா சொல்றேன் பாருங்க, இந்த கட்சியே ஆபத்தா இருக்குங்கிறேன். நான் ஒரு பாஜகவை பார்த்து கூட இப்படி பயப்படல. ஆனால் இந்த கட்சிக்கு பின்னால் திரண்டிருக்கக்கூடிய அந்த பேட்டன் இருக்குல்ல, எதுவுமே தெரியாது, அரசியல் உணர்வு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு சொல்லி தந்ததை அப்படியே பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி ஒரு ஆடு இப்படி தாவுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா ஆடும் அதே மாதிரி தாவும். நீங்கள் கம்பை எடுத்துட்டா கூட அப்படியே தாவும், கம்பு இல்லையே நடந்து போகன்னு போகாது. அது மாதிரியான ஒரு கூட்டமாக அது இருக்குங்கிறப்ப நம்ம எச்சரிக்கையாகவும் பயத்துடனும் அணுக வேண்டியது இருக்குங்கிறதான் நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். Jeeva Today இதெல்லாம் அன்றே கணிச்சேன், இது எப்படி ஓட்டு கேட்க போகுது, எப்படி கேண்டிடேட்டை இது பண்ண போகிறாங்கன்னு. நான் சொன்ன மாதிரியே இவங்களுடைய எல்லா நகர்வும் பிரச்சனையாகவும் சர்ச்சையாகவும் ஒரு யாருக்கும் தொந்தரவு கூடக்கூடிய ஒரு அருவருப்பான நிகழ்ச்சியாகவே மாறிக்கிட்டு இருக்குங்கிறத பாருங்க. மீட்டிங் நடத்தினா பிரச்சனை, பேரணி நடத்தினா பிரச்சனை, வேட்பு மனு தாக்கல் செஞ்சாலோ விருப்ப மனு வாங்கினா பிரச்சனை, அவர் வெளியே வந்தால் பிரச்சனை, எட்டி பார்த்தா பிரச்சனை. இப்படி ஒரு கட்சி எங்கும் கிடையாது. எம்ஜிஆரும் கட்சி நடத்தினாங்க, ஜெயலலிதா அம்மையாரும் கட்சி நடத்தினாங்க, அவங்களும் சினிமாலேருந்து வந்தவங்க தான். சினிமா கவர்ச்சி தான் அவங்களுக்கும் மூலதனம், அதை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் இப்படி ஒரு அரசியலற்ற ஒரு எந்த ஒரு உணர்வும் இல்லாத, அடுத்தவர்கள் மீது எந்த கரிசனமும் இல்லாத ஒரு கூட்டம் நாங்கள் கட்சி நடத்துகிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்று சொன்னார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறத மீண்டும் மீண்டும் இவர்களுடைய செயல்பாடுகளை உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்ததான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.